இறைவனை எதற்காக அடைய வேண்டும், இறைவனை எதற்காக உணர வேண்டும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார் குருநாதர் போன வாரம் யாகத்தில். அதுக்கான விடை ஒன்றே ஒன்று தான், துக்கத்தை அழிப்பதற்காக, துக்கத்தை வெல்வதற்காக. இந்த உலகத்தில் வேறு எந்த ஒரு வஸ்துவும் இல்லை, எந்த பதார்த்தத்தாலையும் நம்மளுடைய துக்கத்தை அழிக்க முடியாது. இறைவனை உணர்வதன் மூலமாக மட்டுமே நாம் துக்கத்தை அழிக்க முடியும், துக்கத்தை வெல்ல முடியும். அதனால் ஏன்னா வேறு எந்த பதார்த்தமும், ஈவன் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி பணம் இருந்தாலும் சரி, ரொம்ப பெரிய பணக்காரனும் துக்கத்தில் இருக்கிறான். பணம் ஒரு துக்கத்தை அழிப்பதற்கான வஸ்து கிடையாது. பரிபூர்ணமாக துக்கத்தை அழிக்க வேண்டும் என்றால் ஒரே ஒரு உபாயம் மட்டுமே, இறைவனை உணர வேண்டும். ஸோ அதனால் துக்கத்தை அழிப்பதற்காக, சுகத்தை பெறுவதற்காக, ஆனந்தத்தை அடைவதற்காக இறைவனை நாம் பக்தி செய்ய வேண்டும். பக்தினா பஜ சேவாயாம், பஜ சேவாயாம் சேவா, இறைவனுக்கு சேவை செய்வதே பக்தி. பக்தினா சிலைக்கு மாலை இடுதல், அபிஷேகம் பண்ணுறது, ஆராதனை பண்ணுறது, ஊதுபத்தி காட்டுறது, விரதம் எடுக்கிறது, அங்க பிரதட்சணம் பண்ணுறது, அடி பிரதட்சணம் பண்ணுறது கிடையாது. பக்தினா பஜ சேவாயாம், இறைவன் வேதத்தில் என்னெல்லாம் செய்ய சொல்லியிருக்காரோ அதை செய்வது பக்தி. இறைவன் வேதத்தில் என்னெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரோ அதை செய்யாமல் இருப்பது பக்தி. தமேவ விதித்வாதி மிருத்யுமேதி நான்ய பந்தா வித்யதே அயனாய. அதனால் அந்த இறைவனை அடையாமல் மிருத்யு ரூபி கிளேசத்திலிருந்து நாம் வெல்ல முடியாது, மிருத்யுவை நாம் வெல்ல முடியாது. மிருத்யு தான் பெரிய துக்கம். அந்த மிருத்யு ஜனனம் மரணத்தை அழிப்பதற்கான ஒரே ஒரு உபாயம் இறைவனை அடைவது மட்டுமே. இந்திரியங்களை கட்டுப்பாட்டில் வைக்காமல், இந்திரி சம்யம் பண்ணாமல் நாம் இறைவனை அடையவே முடியாது. இறைவனை அடைய வேண்டும் என்றால் முதல் ரிக்குவயர்மெண்ட் என்னன்னா இந்திரியங்களை கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறது. பிரம்மச்சரியத்தை கடைப்பிடிக்காமல் இறைவனை அடையவே முடியாது. இதெல்லாம் குருநாதர் சொன்ன ஞானம். அதனால் காலையிலும் சரி சாயங்காலமும் சரி இறைவனுக்காக நேரத்தை ஒதுக்கி இறைவனின் சாதனை நாம ஜபம் பண்ணுறது, ஹோமம் பண்ணுறது, காலம்புற சாயங்காலம் பண்ணுற நாள் முழுக்க இறைவனுடைய ஆணையை கடைப்பிடித்தலில் நம்ம உறுதியாக இருக்கணும். அதனால் ரொம்ப நேரம் உட்காரு, தியானம் பண்ணும்பொழுது ரொம்ப நேரம் உட்காருன்னு குருநாதர் சொன்னார். என்ன ஆகும்னா அப்போ ரொம்ப நேரம் உட்காந்தா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய துக்கங்கள் அழிஞ்சிரும். ரொம்ப நேரம் உட்கார்ந்துனா, ரொம்ப நேரம் உட்கார்ந்து நாம் இறைவனை தியானம் செஞ்சால் ஒரு சமயத்தில் நம்மளுடைய துக்கங்கள் அழிய ஆரம்பிக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ துக்கம் தூர விலகிறதோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு இறைவனுடைய ஆனந்தமும் உள்ளே வரும்.
அதனால் வந்து பிரம்மத்தை உணர்ந்து பிரம்மத்தில் மூழ்கிவிடு. பிரம்மத்துடைய ஆனந்தத்தில் வந்து உன்னை நீ முழுசாக நினச்சிக்கணும். எப்படி தண்ணியில் ஒருத்தர் மூழ்கிட்டாரோ அந்த மாதிரி இறைவனுடைய ஆனந்தத்தில் நாம் முழுக வேண்டும். இந்திரியங்களுடைய ஆனந்தம் வந்து துக்கத்திற்கான காரணம். இந்திரியங்கள் நம்ம சுகம், சப்து ரஸ், ரூப்பு, கந்து, ஸ்பர்ஷம், இது மூலமாக நாம் இந்திரியங்களின் சுகத்தை அடைகிறோம். இது வந்து துக்கத்திற்கான ஹேத்து. இறைவனுடைய ஆனந்தத்தில் இந்த பஞ்ச பூதங்களாலான ஆனந்தம் கிடையாது. அது வந்து இதை தாண்டிய அனுபவம். ஸோ அதில் வந்து நீங்கள் முழுக வேண்டும் அப்படிங்கிற விஷயத்த சொன்னார் குருநாதர். உனக்கு வாழ்க்கையில் வந்து மேக்சிமம் தியானம், மேக்சிமம் ஃபோக்கஸ் எதில் இருக்கணும்னா யாகம் செய்வதிலும் வேதங்களை கேட்பதிலும் மேக்சிமம் ஃபோக்கஸ் இருக்கணும். பேலன்ஸ் இருக்கிற டைமில் தான் வந்து கிரகஸ்தில் வந்து நீ ஃபோக்கஸ் பண்ணணும். மேக்சிமம் ஃபோக்கஸ் இறைவன்கிட்ட, மினிமம் ஃபோக்கஸ் வாழ்க்கையில். இதுதான் வந்து வாழ்வதற்கான ஃபார்முலா. ஏன்னா ஒரு சமயத்தில் கிரகஸ்தாசிரமத்தை விட்டே தீர வேண்டும். 50 வயசு ஆன பிறகு வேதத்தின்படி கிரகஸ்தாசிரமத்தை விட்டு வெளியே வர வேண்டும். 25 வயசு வரைக்கும் பிரம்மச்சாரியம்னா அடுத்த 25 வருஷம் கிரகஸ்தாசிரமம். 50 வயசுக்கு அப்புறம் வானப்பிரஸ்தம் எடுத்தே ஆக வேண்டும் வேதத்தின் விதிப்படி. அப்படி வானப்பிரஸ்தம் உன்னால் எடுக்க முடியல அப்படின்னா ஓகே, பட் இருந்தாலும் வீட்டிலேயே வனத்தில் இருக்கிற மாதிரி வீட்டில் இரு, தனிமையில் இரு, மௌனமாக இரு, ஜாஸ்தி தியானம் பண்ணு, ஜாஸ்தி ஹோமம் பண்ணு, ஜாஸ்தி வேதம் படி, ஜாஸ்தி குருநாதருடைய உபதேசங்களை கேளு, ஜாஸ்தி குருநாதர்கிட்ட போயிட்டு வா அப்படிங்கிற உபதேசத்தை சொன்னார் குருநாதர். அது மாதிரி யாகம் வந்து எதற்காக எவ்வளோ முக்கியம்னா யஜ்ஞ பிரதிஷ்டித ஸ்ரீகிருஷ்ணர் சொல்கிறார் கீதையில் வந்து 3வது அத்தியாயத்தில் சொல்கிறார், யஜ்ஞ பிரதிஷ்டித, இறைவனுடைய பிரதிஷ்டா, இறைவனுடைய சமர்ப்பணம், இறைவனுக்கு நாம் கொடுக்கும் மரியாதை வந்து யாகத்தில் மட்டுமே பாசிபிள். யஜ்ஞ பிரதிஷ்டிதாக. ஸ்ரீராமர் ஸ்ரீகிருஷ்ணர்லாம் வந்து பல ஆயிரம் முறை யாகங்கள் செஞ்சாங்க அவங்களுடைய லைஃப்பில். ஸோ நம்ம வந்து ஸ்ரீராமர் ஸ்ரீகிருஷ்ணரை வந்து வணங்குறோம், ஆனால் யாகத்தை விட்டு விட்டோம், இறைவனை விட்டு விட்டோம். நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கிற தொல்லைகள் துன்பங்களை வந்து நம்ம நாசம் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் ஸ்டெப் எடுக்கணுமோ அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுக்கணும். இன்றைக்கி வந்து நம்ம எடுக்கிற எல்லா ஸ்டெப்புமே நம்மளை வந்து வாழ்க்கையில் துன்பத்தில் போடுறதுக்காக எடுக்கிறோம். நமக்கே தெரியாமல் நம்ம எடுக்கிற எல்லா ஸ்டெப்புமே நமக்கு வந்து அதிகமான கவலைகள், அதிகமான துன்பங்கள், அதிகமான அதிர்ச்சிகள், அதிகமான பிரச்சனைகள் தான் தருது.
ஏன்? ஏன்னா வேதத்திற்கு ஏற்றவாறு நீ ஸ்டெப்ஸ் பண்ணல. வேதத்திற்கு எதிராக ஸ்டெப்ஸ் பண்ணால் அப்படி தான் நடக்கும். அதே மாதிரி வந்து வெறும்ன வந்து யாகம் செய்யும் பொழுது நீ மந்திரத்தை உச்சாரணை பண்ணுற, சும்மா ஃபார்மாலிட்டிக் பண்ணி போனேன்னா அதில் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஆச்சரணம் பண்ணும். என்ன வேதத்தில் என்ன வார்த்தை சொல்லியிருக்கோ அந்த வார்த்தையை வாழ்க்கையில் கடைப்பிடிச்சாதான் உன்னுடைய துக்கம் அழியும். ஒரு எக்ஸாம்பிள் சொன்னார். அந்த 5 ஆசீர்வாதம் அந்த மந்திரத்தில் வருது பாருங்கள். ஓம் அயந்த இத்ம ஆத்மா ஜாத வேதஸ்தேனேத்யஸ்வர்தஸ்வச்சேதவர்தய சாஸ்மான் பிரஜயா பசுவிர் பிரம்ம வர்ச்சசே நான்னாத்யேன சமேதய ஸ்வாஹா. இதில் அஸ்மான் பிரஜையா பசுபிர் பிரம்ம வர்ச்சசே, என்னுடைய குடும்பத்தில் உள்ள பிரஜைகள், அதாவது குழந்தைகள், நம்மளுடைய உறவினர்கள் எல்லாரும் வந்து எப்படி இந்த அக்னி வளர்றதோ ஹோமகுண்டத்தில் அந்த மாதிரி வளர வேண்டும் ஹே பரமாத்மா. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய வீட்டில் மட்டும் இல்லாமல் என்னுடைய தேசத்தில், என்னுடைய நாட்டில் வந்து பிரம்ம வர்ச்சசம், பிரம்மத்தின் தேஜம் வளர வேண்டும். அதே மாதிரி பசு செல்வம் வளர வேண்டும், நெய் வளர வேண்டும், பால், தயிர், இந்த மாதிரி ஆரோக்கியமான பதார்த்தங்கள் வளர வேண்டும். சாஸ்மான் பிரஜையா பசுபிர் பிரம்ம வர்ச்சசே நான்னா அன்னம் வளர வேண்டும். நல்லா மழை பெஞ்சு அன்னம் எல்லாருக்கும் செழிப்போடு இருந்து எல்லாருக்கும் அன்னம் கிடைக்க வேண்டும். ஆதி அன்ன ஆதி, ஆதினா எக்ஸட்ரா. இதை தவிர வேறு எந்த ஒரு பிரார்த்தனையை நான் விட்டுட்டேனோ அந்த பிரார்த்தனையும் நிறைவேறும். அதாவது மோட்சமும் அடைய வேண்டும். நாம் இந்த ஆவுத்தி நான் எதற்காக எடுக்கிறேன் என்றால் இந்த 5 ஆசீர்வாதங்கள் எனக்கு கிடைக்கணும். என்னுடைய குடும்பம் நல்லா இருக்கணும். என் குடும்பம் மட்டும் நல்லா இருக்கக்கூடாது, என்னுடைய நாடும் நல்லா இருக்கணும். எல்லோரும் பிரம்மத்தின் பாதையில் செல்ல வேண்டும். எல்லோருக்கும் உணவு கிடைக்க வேண்டும். யாரும் பசியோடு தூங்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் எல்லோருக்கும் மோட்சம் அடைவதற்கான ஞானத்தை பெற்று எல்லோரும் மோட்ச மார்க்கத்தில் நடக்க வேண்டும்ங்கிற பிரார்த்தனை இருக்கு பாருங்க வேதத்தில். ஸோ இந்த மாதிரி பிரார்த்தனைகள் வெறும்னு சொன்னால் பலிக்காது. அதை வந்து நம்ம செயல்படுத்த வேண்டும். மற்றவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணணும். நம்மளும் we must help ourselves and மற்றவங்களுக்கும் நம்ம ஹெல்ப் பண்ணணும். அதே மாதிரி சமாதி அடைந்த ஒரு யோகி கிட்ட போயிட்டு அவர்கிட்ட போய் நீ ஞானம் கேளு, அவர்கிட்ட நீ ஆசீர்வாதம் கேளு, அவர்கிட்ட போய் நீ சரணாகதி கேளு, சரணாகதி அடை, உன்னுடைய வாழ்க்கை வந்து துமாரே ஜீவன் சுத்ரேகா அப்படின்னு சொன்னார் குருநாதர். உன்னுடைய வாழ்க்கை வந்து சுதாரிச்சுன்றவ நீ. ஏன்னா பிரம்ம ஞானம் வந்து ரொம்ப ஆழ்ந்த ஞானம். பிரம்ம ஞானத்தை அவ்வளோ சீக்கிரம் புரிஞ்சுக்க முடியாது குருநாதர் இல்லாமல். ஸோ இந்த மாதிரி பிரம்ம ஞானத்தை குருநாதர்கிட்ட சமாதி அடைஞ்ச யோகி கிட்ட போய் கேட்டு தெரிஞ்சுக்கோ.
எப்படி வந்து இரும்பால் செஞ்ச ஒரு பதார்த்தம், இரும்பால் செஞ்ச ஒரு நாற்காலிக்கு இரும்பின் தன்மை இருக்கோ, கரண்ட் பாஸ் ஆகிடும் அதில். மரத்தால் செஞ்ச நாற்காலியில் கரண்ட் பாஸ் ஆகாது. அதே மாதிரி ரஜகுணம் தமகுணம் சத்துவகுணத்தால் ஆன இந்த புத்தி, இந்த மனசு, இந்த உடம்பிற்கும் அதே குணங்கள் தான் உள்ளது. ஸோ அதனால் இந்த புத்தினால உன்னால் ரஜகுணம் தமகுணம் சத்துவகுணத்தின் புத்தியால் உன்னால் இறைவனை அடைய முடியாது, அதை தாண்ட வேண்டும். ஸோ பிரகிருதியால் ஆன அந்த பதார்த்தத்தை விட்டு நீ மேலே அதையும் தாண்டணும், அப்போதான் பிரம்மத்தின் அனுபூதி. ஸோ காமம் குரோதத்தை வந்து உருவாக்குகின்ற அந்த காமம் குரோதம் மதம் லோபம் அகங்காரம் எல்லாமே வந்து நம்ம பிரகிருதி மேலே டிபெண்ட் ஆகிட்டோம், அடிமையாயிட்டோம், மனசுக்கு புத்திக்கு அடிமையாயிட்டோம். ஸோ அதான் பிரகிருத்தியோடைய குணங்கள் தான் நம்ம வாழ்க்கையில் இருக்கும். ஸோ நீ அதை அடிமைப்படுத்து, நீ அதை வெல்வதற்கு முயற்சி பண்ணு அப்படின்னு ஒரு விஷயத்தை சொன்னார். எந்தெந்த வஸ்து உனக்கு புத்தி கொடுத்துருக்காரு பரமேஸ்வரன், மனசு கொடுத்துருக்காரு, அந்த வஸ்து, அது ஒரு வஸ்து, அது ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட், அது ஒரு பதார்த்தம். அதிலிருந்து என்னெல்லாம் சுகம் எடுக்க முடியுமோ, அதோடைய உபயோகத்தை என்ன பண்ண முடியுமோ அதை உபயோகி. ஆனால் அதற்கு அடிமையாகி விடாது. அதை உபயோகிச்சுண்டு வேத மார்க்கத்தில் செல்ல வேண்டும். உடம்பை வந்து உபயோகப்படுத்து. எதற்காக உபயோகப்படுத்தணும்? இறைவனை அடைவதற்காக, துக்கத்தை அழிப்பதற்காக. வேதத்தின் சரணத்தில் மட்டுமே நமக்கு வந்து சுகம் இருக்கு. வேதத்தை தவிர வேற எந்த மார்க்கமும் இல்லை. வேற எந்த மார்க்கமும் வேதத்தை தவிர இருக்கின்ற மார்க்கம் துக்கத்தையே அளிக்குங்கிற அது என்ன சொல்றதுன்னா நிச்சயத்துக்கு வரணும். நீ 100% இதை முடிவு பண்ணிடு, இதான் உண்மை அப்படிங்கிற விஷயத்த சொன்னார். இந்த உலகம் வந்து இறைவன் படைத்த உலகம் இது. இந்த உலகத்தில் நம்ம இருக்கோன்னா அவனுடைய உலகத்திலிருந்து அவனுக்கு எதிராக வேலை செய்யக்கூடாது. அப்படி செஞ்சால் நமக்கு துக்கமே கிடைக்கும். அவனுடைய கண்களால் பார்க்கிறாய், அவனுடைய காதால் கேட்கிறாய், அவனுடைய வாயால் பேசுகிறாய், அவனுடைய அன்னத்தை சாப்பிட்ற, அவனுடைய தண்ணியை குடிக்கிற, ஆனால் அவனையே நீ ஏற்றுக்க மாட்டேங்கிற. ஸோ உனக்கு வேற என்ன கிடைக்கும்? துக்கத்தை தவிர வேறு எதுவுமே கிடைக்காது. ஸோ அதனால் வந்து ரிஷிகளின் இருதயத்தில் சமாதியில் அந்த இறைவன் கொடுத்த அந்த ஞானத்தை, வேத ஞானத்தை இன்னிக்கும் சரி ரிஷிகள்கிட்ட போய் கேட்டு அந்த ஞானத்தை நம்ம தெரிஞ்சுக்க வேண்டும். அதனால தான் வந்து ஸ்ரீகிருஷ்ணன் சொன்னார். ஸ்ரீகிருஷ்ணன் சொல்லுவார் அர்ஜுனன்ட்ட, தஸ்மாத் யோகி பவ, நீயும் யோகி ஆயிடு. ஏன்னா யோகியான பிறகே உன்னுடைய துக்கம் அழியும். அந்த துக்கத்தை அழித்தவனே யோகி. ஸோ அதனால் இன்னிக்கும் சரி நீ யோகிகள்கிட்ட போய், ரிஷி முனிகள்கிட்ட போய் தான் ஞானத்தை கேட்க வேண்டும்.
அப்புறம் அந்த ஒரு மந்திரம் எக்ஸ்பிளைன் பண்ணார், அந்தகாயே மிருத்யவே நமஹ. இந்த மந்திரத்தை 3-4 தடவை எக்ஸ்பிளைன் பண்ணார். நான் வீடியோ கூட போட்டேன் இங்கிலீஷில் அந்த I think தமிழில் கூட போட்டேன்னு நினைக்கிறேன். அந்தகாயே மிருத்யவே நமஹ. இறைவன் வந்து அந்த மந்திரத்தில் சொல்கிறாரு, மிருத்யு வந்து உனக்கு கண்டிப்பாக வரும், ஆனால் நீ மிருத்யுக்கு நமஸ்காரம் ஏன் பண்ணணும்னா சீக்கிரமாக வரக்கூடாது. மிருத்யுனா மிருத்யுக்கு நமஸ்காரம் இல்லை, இறைவனுக்கு நமஸ்காரம். ஹே இறைவா, மிருத்யு எனக்கு சீக்கிரம் வரக்கூடாது, நான் 100 வயசு வரைக்கும் வாழ வேண்டும், குறைஞ்சபட்சம் ஆரோக்கியமாக வாழ வேண்டும். ஏன்? ஏன்னா இந்த 100 வயசுக்குள்ளே நான் என்னுடைய துக்கத்தை அழிப்பதற்கான வேலைகளை நான் செய்து கொள்வேன் அப்படிங்கிற விஷயத்திற்காக. அதனால் பிராணபானம், பிராணாயாமம் செய்ய, பிராணத்தின் மூலமாக பலனை நீ வந்து பலனை அடைஞ்சுக்கோ. சூரிய ஒளியில் உட்காரு, 5 நிமிஷம் காலம்புற சூரிய ஒளியில் உட்காரு, 10 நிமிஷம் உட்காரு. அதே மாதிரி சாயங்காலம் சந்திரத்தில் போய் சந்திர ஒளியில் போய் உட்காரு. இது எல்லாமே அந்த மந்திரத்தில் வருது. ஸோ இந்த வஸ்துக்கள், நான் கொடுத்த வஸ்துவை வந்து நீ உபயோகப்படுத்து, உனக்காக தான் கொடுத்துருக்கேன், ஆனால் என்ன மறந்துட்டியே இறைவன் சொல்கிறார். ஸோ அதனால் வந்து குருநாதர் என்ன சொன்னார்னா, ஆச்சாரியர் சமாதி அடைந்த யோகி கிட்ட போய் வந்து அந்த மிருத்யுக்கான கவசத்தை எடுத்துக்கொள். ஏன்னா அந்த சமாதி அடைந்த யோகி கிட்ட தான் மிருத்யுக்கான கவசம் இருக்கு. அது என்ன கவசம்? வேதம். ஏன்னா இறைவனால் உனக்கு வேத ஞானத்தை கொடுக்க முடியாது. இறைவனுக்கு உடல் இல்லை. ஸோ இறைவன் என்ன சொல்றார் வேதத்தில், நான் என்ன செய்கிறேனோ, நான் என்ன ஞானத்தை சொல்கிறேனோ அந்த ஞானத்தை போய் குருநாதர்கிட்ட போய் கேளு. ஏன்னா அவருக்குள்ள நான் தான் அந்த ஞானத்தை கொடுத்துருக்கேன். ஸோ அதனால் வந்து இறைவன் உடைய ஞானத்தை நாம் ஆச்சாரியருடைய சரணத்தில் போய் உட்கார்ந்து அவர்கிட்ட நம்ம கேட்க வேண்டும். அதே மாதிரி ஒருத்தன் இந்த ஜென்மத்தில் 100 வயசு வரைக்கும் வாழ்ந்து மிருத்யு வந்துருத்து, இன்னும் சமாதி அடையலைன்னா அடுத்த ஜென்மம் வந்து எந்த இடத்துலேருந்து இந்த ஜென்மம் முடிஞ்சுதோ அதே சுச்சுவேஷனில் அடுத்த ஜென்மம் யோகிகளின் வீட்டில் வந்து அந்த குழந்தை பிறக்கும். திருப்பியும் அந்த குழந்தைக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும், தவம் செய்வதற்கான பாக்கியம் கிடைக்கும். ஸோ அதனால் வந்து குருநாதர் ஒரு அருமையான எக்ஸாம்பிள் சொன்னார். ஒரு அதர்வேத மந்திரத்தில் வர எக்ஸாம்பிள். ஒரு மரம் இருக்குது, மரத்தில் பாம்பு சுற்றின்னு இருக்கு, எக்கச்சக்கமான பாம்பு இருக்குது மரத்தில். அந்த மரத்தோட மேலே உச்சியில் வந்து ஒரு கழுகு இல்லாட்டி ஒரு மயில் வந்து உட்கார்றது உச்சியில். அந்த கழுகையும் மயிலையும் பாம்பு இங்கேருந்து பார்த்த உடனே மெல்ல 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 அந்த மரத்துலேருந்து இறங்கி ஓடிடும். ஏன்னா அதுக்கு தெரியும், என்னை அடித்து தின்னுடும்னு அதுக்கு தெரியும்.
ஸோ அந்த மாதிரி தான் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற காமம், குரோதம், இது எல்லாமே பாம்புகள். இந்த பாம்புகளுக்கு இந்த உன்னுடைய தலை மேலே உன்னுடைய ஆச்சாரியார் நீ உட்காத்தி வச்சிட்டேன்னா உனக்குள்ளே இருக்கிற இந்த பாம்புகள் எல்லாமே மெல்ல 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 ஓடிடும். ஏன்னா அது தெரியும், எப்படி இருந்தாலும் நான் அழிஞ்சிருவேன், நான் ஆச்சாரியர் தலையில் உட்காந்துட்டார். ஏன்னா ஆச்சாரியரை நீ தலையில் ஏற்று, எப்படி அந்த மரத்து மேலே அந்த கழுகு போய் ஏறுறதோ அந்த மாதிரி உன்னுடைய ஆச்சாரியருடைய ஞானத்தை உன்னுடைய தலையில் அமர்த்திக்கொள். ஸோ இந்த பாம்புகள் எல்லாம் ஒன்று செத்துரும், இல்லாட்டி ஓடிடும். இது வந்து ரொம்ப ரொம்ப அருமையான எக்ஸாம்பிள் சொன்னார். ஸோ அதனால் வந்து பொறுமையாக நிதானமாக உட்கார்ந்து யோசி, உன்னுடைய வாழ்க்கையில் நீ என்ன வேலை செய்யணும். அதே மாதிரி ஒரு யோகியை போய் தேடி அந்த யோகியோடைய சரணத்தை அடைந்து அவரிடமிருந்து தீட்சை பெற்று வாழ்க்கையை வந்து ஃபார்வேர்டில் பண்ணிக்கோ, பேக்வேர்டில் பண்ணிக்காத. உன் வாழ்க்கையை முன்னேற வேண்டும், பின்னாடி தள்ளக்கூடாது வாழ்க்கையை. கடைசியாக ஒரு வார்த்தை சொன்னார், பிரம்ம ஆனந்தத்தில் நீ திளைக்க வேண்டும் என்றால் ஒரே ஒரு வழிதான் இருக்கு, என்னை மறந்து விடாதே, அதாவது இறைவனை மறந்து விடாதே. வேற வழியே கிடையாது. பிரம்ம ஆனந்தத்தை அடைவதற்கான ஒரே ஒரு வழி இறைவனின் வேத வழி மட்டுமே. அந்த இறைவனின் வேத வழியை அடைய வேண்டும் என்றால் ஒரே ஒரு வழி, அந்த வழியை நமக்கு போதிக்கும் ஆச்சாரியர் வேண்டும், அவ்வளோதான். ஸோ அதனால் வந்து ஒரு சமயம் போஜனம் போனால் பரவாயில்ல, ஒரு சமயம் ஒரு வேளைக்கு நம்ம சாப்பாடு கூட சில சமயம் விட்டு போயிட்டா பரவாயில்ல, ஆனால் வந்து இறைவனுடைய உபாசனை விடக்கூடாது. ஒரு சமயத்தில் வந்து நமக்கு இப்போ ஹோமம் பண்ணுறோம், இப்போ ஹோமத்தில் உட்கார்ந்தா நமக்கு சாப்பாடு முடிஞ்சிடும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் வந்தால் ஹோமத்தை சூஸ் பண்ணு, இறை பக்தியை சூஸ் பண்ணு, சாப்பாடை சூஸ் பண்ணாத அப்படின்னு குருநாதர் சொன்னார். ஸோ இறைவனுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் உனக்கு பிரம்ம ஆனந்தம் நிச்சயம். அப்படி இல்லைன்னா யூஸ்லெஸ். ரொம்ப ரொம்ப அருமையான விஷயங்கள் சொன்னார், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.